சிறுவன் என்னும் பக்குவம் போதாது. நாகக்கிடக்கினின் ஆபத்தை அவன் உணரவில்லை என்றான் பழையன். ஆற்றை சுற்றி வந்து சேர்வது முடியாது என்பதால் அப்படி செய்வதாக சொன்னான் என்றார் கபிலர். சுற்றி வந்து சேர முடியாமல் போகலாம், ஆனால் உயிரோடு வந்து சேர வேண்டும் அல்லவா? கபிலர் நீலனை பார்த்தார். இளைஞர்களின் துணிவை பெரியவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. அதற்காக இளைஞர்கள் கவலை கொள்வதும் இல்லை. நீலன் கவலைப்படாமல் தான் நின்று கொண்டிருந்தான். ஆனாலும் பழையனின் வார்த்தைகளுக்கு முன் பணிவு கொண்டு நின்றான். நாவற்பழம் பழையனுக்கு மிகவும் பிடிக்கும். எனவே இந்த வசவு வேகமாக முடிவுக்கு வரும் என அவனுக்கு தெரியும். ஏன் பழத்தை எடுக்காமல் இருக்கிறீர்கள் என்று எடுத்து உண்ணுங்கள் என்று கபிலருக்கு அருகில் கூடையை நகர்த்தினான் பழையன். கூடையில் இருப்பது காட்டில் பல்வேறு நாவல் மரங்களில் இருந்து பறித்த பழங்கள். ஒவ்வொரு நாவற் பழத்துக்கும் ஒவ்வொரு வகையான சுவை உண்டு. எந்த நாவற்பழத்தை முதலில் எடுத்து உண்ண வேண்டும் என்பதில் இருந்து தொடங்குகிறது காடு பற்றிய அறிவு. புதிதாக எவராவது வந்தால் அவர்களுக்கு கூடை நிறைய நாவல் பழத்தை தருவது விருந்தோம்பல் மட்டும் அல்ல, காடு பற்றிய அவர்களது அறி அறிதலை அளந்தலும் தான். எடுத்து சாப்பிடுங்கள் என்று பழையன் கூடையை கபிலரிடம் தள்ளிய போது கபிலர் முதற் பழத்தை எடுத்து வாயில் போட்டார். அதிலிருந்தே தெரிந்துவிட்டது காடு பற்றி அவருக்கு எதுவும் தெரியாது என்று. காற்றற்ற மனிதனை காடுக்குள் அழைத்து வந்திருக்கிறாய் என்று நீலனை முறைப்பது போல் இருந்து பழையனின் பார்வை. சரி, இனி நாம் விளையாட வேண்டியதுதான் என்று முடிவு செய்தார் பழையன். நீலனின் கண்கள் அவர் தேர்ந்தெடுக்கும் போது பழத்தின் மீது இருந்தது. அவர் உட்கார்ந்த கணத்தில் தனக்கான பழத்தை தேர்வு செய்திருந்தார் என நீலனுக்கு தெரியும். ஆனால் அவர் இன்றைய விளையாட்டை எளிதில் இருந்து தொடங்கப் போகிறார் என்பதை அறிய ஆவலோடு இருந்தான். ஆனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் பழையன் முற்பதரை முதற் பழத்தை எடுத்து வாயில் போட்டுவிட்டார். நீலனால் அவர் எந்த பழத்தை எடுத்து வாயில் போட்டார் என்பதை கவனிக்க முடியவில்லை. கபிலரின் கண்கள் கண்களும் பழையனின் விரல்களும் மீதுதான் இருந்தன. மடிப்புகள் அலையலாய் இறங்கி கருமை கரியேறி இருக்கும் விரல்கள், நகம் பிளவுண்டு உலர்ந்திருந்தது. தோளின் வழியே கனிந்து வலித்து கொண்டிருக்கும் வயதையும் கபிலர் கேட்டார். உங்களின் வயது என்ன பெரியவரே? மென்ற நாவற்பழம் கொட்டையை இடது உள்ளங்கையில் துப்பியபடி பழையன் சொன்னார், தொன்னூற்றி ஏழு தொன்னூற்றி ஏழு அதாவது தொன்னூற்றி ஏழு. கபிலர் ஆச்சரியப்பட்டதோடு அவரை பார்த்தார். நீலனின் கண்கள் அதைவிட கவனமாக அவரது விரல்களை பார்த்து கொண்டிருந்தன. அவர் பதில் சொல்வதற்குள் அடுத்த பழத்தை எடுத்து வாயில் போட்டார். எப்பொழுது அவன் கண்டுபிடித்தான் அவர் கையில் எடுத்த நரிவாளால் இது துவர்வை உச்சத்துக்கு கொண்டு போகும். அப்படியென்றால் இதற்கு முன்னால் அவர் எடுத்து வாயில் போட்டது வெண் நாவல் பழத்தை தான் இருக்கும். அதற்குத்தான் புளிப்பு அதிகம், மொத்த வாயையும் உச்சி கொட்டு வைக்கும் விளங்கும்.
எச்சில் வழியே பேராவை அது தூண்டும். அதற்கு அடுத்து நரிவாவலை எடுத்து நின்றால் துக்கலாக தூக்கலாக துவர்ப்பும் முற்றிலும் வேறு ஒரு சுவையை கொடுக்கும். ஆனால் இதில் முக்கியமானது அடுத்து எடுக்கப் போவதில்தான் இருக்கிறது. பழையன் எந்த பழத்தை எடுத்து சுவைத்தி பாதையை எப்படி அமைத்துக் கொள்ளப் போகிறார் என்பதை அறிய ஆர்வத்தோடு இருந்தான் நீலன். கபிலர் விட்டு விடுவதாக ஆச்சரியத்தின் வழியே கேட்டார். எப்படி இவ்வளவு துல்லியமாக வயதை சொல்கிறீர்கள்? நரிவாலின் சதையை விட அதன் கொட்டையை அசை போட்டு மெல்லுவதில்தான் சுவை இருக்கிறது. அதன் மேலேதான் சுழற்ற சுழற்ற சுவை உச்சத்துக்கு செல்லும். தப்பி தவறி சற்றே அழுத்தி கடித்து மெட்ட மொட்டை கொட்டையை உடைத்து விட்டால் அவ்வளவுதான். உள்ளே இருக்கும் பச்சை நிற பருப்பின் கசப்பு இருக்கிறதே, அது நாக்கை சுழற்றி போட்டாலும் போகாது. குறைத்து மூன்று குறைந்தது மூன்று மாதங்களாவது காரி காரி துப்பிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். எனவே நரி நாவலை தின்னும் போது மிக கவனமாக தின்ன வேண்டும். தந்திரத்தோடு அதன் கொட்டையை மேல் பகுதியை கடித்து சுவைக்க வேண்டும். பழையன் வாயில் நரிவாவலனை ஒதுக்கிலை வைத்திருக்கும் போது கபிலர் இப்படி ஒரு கேள்வியை கேட்டுள்ளார். எப்படி பதில் சொல்கிறார் பார்ப்போம் என்று ஆவலோடு இருந்தான் நீலன். எத்தனை கேள்விகளை பார்த்தவர் பழையவன். அவருக்கு தெரியாதா நரி நாவலை என்ன செய்ய வேண்டும் என்று? தாடையின் ஒரு பக்கவாட்டில் இருந்து மறுபக்கவாட்டில் நரியை பக்குவமாக அணைத்து ஓடவிட்டு கொண்டிருந்தார். துவர்ப்பின் சாறு உள்நோக்கில் இறங்கிக் கொண்டிருக்க கண்களாலேயே கபிலரை பொறுத்திருக்க சொன்னார். என்னென்ன வித்தைகளை காட்டுகிறான் கிழவன் என ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தான் நீலன். நன்றாக மென்று கொட்டையை இடது உள்ளங்கையில் துப்பிவிட்டு கபிலரை பார்த்து என்ன கேட்டீர்கள் என்று பழையன் கேட்டார். வயது தொன்னூற்றி ஏழு என்று என்பது துல்லியமாக சொல்கிறீர்கள் என்று மீண்டும் கேட்டார் கபிலர். பழையனின் கைவிரல்கள் கூடையில் இருக்கும் பழங்களை கிளறி மூன்று பழங்களை எடுத்தன. நீலன் அவர் எதை எடுத்திருக்கிறார் என்று உற்று பார்த்தார். உள்ளங்கையில் சற்றே மூடியிருந்தால் சரியாக தெரியவில்லை. பழையன் கபிலருக்கு பார்த்து மேலும் மலையில் இருக்கும் குறிஞ்சி செடியில் இரண்டாவது கணுவில் பூ பூத்திருக்கும் போது தான் பிறந்ததாக என் தாய் சொன்னார். கடந்த ஆண்டு அந்த செடியின் பத்தாவது கணுவில் பூ பூத்திருந்தது என்றார். சொல்லி முடித்ததும் தனது கையில் உள்ள பழங்களில் வாயில் போட்டார். அப்பொழுதுதான் நீலன் கவனித்தான், இரண்டு நீர் நாவாலும் ஒரு கொடி நாவாலும் அதில் இருந்தன. துப்ப துவர்பெரிய வெற்றிலையில் கண்ணவும் தெக்கணுப்பாக்கையும் சேர்வை சேர்ப்பதை போலதான் இது இந்த சேர்மானம் தரும். சுவைக்கு அளவு இல்லை. துவர்ப்பை அதன் முனையில் தட்டிவிட்டு வேறு ஒன்றாகும். கண்களின் சுவையை நாம் எந்த வழியில் எந்த சேர்மத்தோடு அழைத்து செல்கிறோமோ என்பதுதான் முக்கியம். ஒவ்வொரு வழிக்கும் ஒவ்வொரு விதமான வாசமும் வணக்கம் வண்ணமும் உண்டு. பழையமும் துவர்ப்பும் அடுத்த சிறு நாவலை எடுத்து இழப்பு இளங்காரத்தோடு முடிப்பார் என்றுதான் நீலன் நினைத்தான். ஆனால் அவரோட சடார் என்ற ஒரு சுவைக்கு தவி குதித்து விட்டார். அதுவரை நின்றான். பழையன் தனது நாக்கால் மேல் உதட்டை தடவியபடி பேசியதற்கு காரணம் இங்குதான் செய்தது. நெல்லிக்கனிக்கு அடுத்து குடிக்கும் முதல் மிடறு நீர் நெல்லியால் அறியப்படாத சுவையை நாக்கு தந்து முடிப்பதைப் போலதான் இருக்கும். நாவற்பழத்தின் நடற்கு அடங்கரு நீளத்துக்குள் இருப்பது ஒரு சுவை அல்ல, சுவைகளின் பேரழகும் கணக்கிலாலும் கனியின் தொடங்கும் மரத்தில் தனக்கென கனியை தேர்வு செய்யும் பறவைகளைப் போலதான் பழையனும். நீலன் ஆச்சரியப்படுவதைத் தவிர வேறு வழி இல்லை. கபிலருக்கு ஏற்பட்டது ஆச்சரியம் அல்ல, அதிர்ச்சி. அவர் மனதுக்குள் பழையன் சொன்ன கணக்கு சரிதானா என்பதை எண்ணிக்கொண்டிருந்தார். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் பூக்கும் குறிஞ்சி பூ. இரண்டாவது கனவுக்கு பத்தாவது கணுக்கும் இடையில் இருக்கும் கணக்குகளின் எண்ணிக்கை, முன்னும் பின்னும் மீதி இருக்கும் ஆண்டுகள் என எல்லாவற்றையும் மனதுக்குள் கணக்கு போட்டிருந்தார். தொன்னூற்றி ஏழு என்று பழையன் சொன்ன கணக்கு மிக சரியானது என்று அறிந்தபோது கபிலர் ஏறக்குறைய உறைந்து போனார். கணிதம் கணக்கட கடலிலும் கப்பலிலும் மட்டுமல்ல காட்டிலும் கணக்குகளில் இருக்கிறது என்பதை ஒற்ற செயலில் விளங்க வைத்தான் பழையன்.